மாறனை பற்றி இருக்கிற குணம் இன்னும் அதிகமாகவே நல்லாவே வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. இது மாதிரி ஒரு கணவன் கிடைக்க நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கணுங்கிற மாதிரி வீரா வந்து யோசிக்கிறாங்க. என்ன காரணம்னே தெரில, வீசியம் வந்து சுத்தமாக வரமாட்டேங்குது. பார்க்குற எல்லோரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாண்டியனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீராவை பார்த்து பேசலான்னு வராங்க. அப்பன்னு பார்த்து, என்னம்மா நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களான்னு சொல்லி நல்லா விசாரிக்கிறாங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கிற விஷயத்தெல்லாம் வந்து கேள்விப்பட்டோம். என்னண்ணா திடீர்னு நீங்கள் வந்திருக்கீங்க? ஆமாம்மா, ஒரு முக்கியமான வந்து ஒரு ஃபங்க்ஷன் வைக்க போகிறோம். அதுக்காக தான் உங்கள் எல்லாரையும் பார்த்து சந்திக்கலான்னு இங்கே இருக்கோம். என்ன ஃபங்க்ஷன்னா, நம்ம ஆட்டோ ஸ்டாண்டு இருக்குல்ல, அங்கே என்ன விசேஷம் வச்சுருக்கீங்க? அதில் பேரை மட்டும் மாற்ற போகிறோம். நம்ம பாண்டியன் பேரை வைக்கலான்னு நாங்கள் எல்லாரும் முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டு ஃபங்க்ஷனை நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க அங்கே இருக்கிறவங்களாம். சரிண்ணா, நல்லாவே ஜமாச்சிடலாம், எல்லாருக்கும் விருப்பம் தானே. பாண்டியன் பேர் வைக்கிறதுல யாருமா வந்து தடுக்க போகிறாங்க? அப்படியெல்லாம் எந்த காரணமும் இல்லை. நம்ம சூப்பராக வந்து ரன் பண்ணிடுவோம். நீங்கள் நல்லபடியாக அங்கே வாங்க, ஃபங்க்ஷனை நடத்தி கொடுங்க அப்படின்னு சூப்பராக பேசுகிறாங்க. இது எல்லாத்தையும் மாறன் வந்து கேட்டுட்ருக்கிறப்ப தம்பிக்கிட்டேயும் ஒரு வார்த்தை வந்து சொல்லிடுமா, மாறனும் வந்தால் நல்லாயிருக்கும். சரிண்ணா நாங்கள் சொல்லிடுறோன்னொன்னே முத்துலட்சுமி ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. என் பையன் போய் ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சா, எங்களால் நம்பவே முடியலையே அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருக்காங்க. சரிம்மா, எல்லாத்துக்கும் ஒரு விடை வந்து கிடைக்குமா, 3 பொண்ணுங்களோட வாழ்க்கை நல்லபடியாக இருக்குல்ல, அதை நினைங்க. பாண்டியன் உங்களை என்றைக்குமே வந்து கைவிட்டுற மாட்டான், நல்லபடியாக வந்து பார்த்துப்பான்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் வந்து போகிறாங்க. இது எல்லாத்தையும் கேட்குறாங்க. நம்ம மாறன் கேட்டுட்டு கேஷுவலாக வராங்க. ஃபங்க்ஷன் இன்னும் 2-3 நாள் கழித்து தான் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. மாறன் வந்து யோசிக்கிறாங்க, இந்த ஃபங்க்ஷனை ஜமாச்சிடணும், இது என்ன பண்ணலாம், நிச்சயம் நம்ம யதார்த்தமாக போயிட்டு வந்தோங்கிற மாதிரி இருக்கக்கூடாது, ஒரு சூப்பரான விஷயம் நம்மளால் முடிஞ்சதை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கிறப்ப மாறன் வந்து இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுன்னு நல்லா ஒரு ஐடியா வந்து பண்ணிட்டாப்புல. இதை வீரா கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு அப்படியே கடையில் வந்து போய் துணியெல்லாம் வந்து மடித்து வச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம வீராவும் மாறனும் கடையில். அப்பன்னு பார்த்து நம்ம மாறன் பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இது மாதிரி வந்துட்டு போனாங்கல்ல, அவங்க பேசுனாங்கல்ல. ஆமாம் வந்தாங்க பேசுனாங்க, இப்போ என்ன அதுக்கு அப்படின்னு சொல்லும்போது, இல்லைம்மா நம்ம மாட்டுக்கு யதார்த்தமாக போயிட்டு வந்துன்னு மட்டும் இருக்கக்கூடாது. சரி வேற என்ன பண்ணணும், நான் சொல்கிறது கேட்குறியா? அவங்க இருக்காங்களே ஒரு 10 பேர் இருப்பாங்களா உங்கள் அண்ணன் ஆட்டோ ஸ்டாண்டில்? ஆ இருப்பாங்க. அவங்க பேர் எல்லாத்தையும் வந்து கொடு, அவங்களுக்காக நம்ம ஒரு இடத்துல பணம் கட்டி வச்சிருவோம், ஏதாவது அவங்களுக்கு ஏதாவதுனா அந்த பணம் அவங்களுக்கு உதவி செய்யும்ல அப்படின்னு சொல்லும்போது, சூப்பர் யோசனைடா, நிச்சயம் அவங்களுக்கு உதவி செய்யும் தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஆமாம்மா அது மட்டும் பத்தாது, இன்னொன்று பாண்டியனை பற்றி என்னென்னலாம் வாழ்க்கையில் நடந்துருச்சோ அது எல்லாத்தையும் முக்கியமாக ஒரு போர்டில் எழுதி வைக்கணும். என்னடா எழுதி வைக்க போகிற? அதாவது பொறுமையாக தான் பயணம் வந்து பண்ணணும். என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது, என்னென்னலாம் சரி, என்னென்னலாம் செய்யக்கூடாதுங்கிற விஷயத்தெல்லாம் போர்டில் எழுதி வச்சிடலாம். அப்படி வச்சிட்டாலே நிச்சயம் அவங்க எல்லாரும் தினம் தினம் இதெல்லாம் பார்த்து பின்பற்ற ஆரம்பித்தா பாண்டியனோட ஆட்டோ ஸ்டாண்டில் பேரும் புகழும் கிடைக்கும். அதுக்கப்புறம் என்ன, இது எல்லாத்தையும் நம்ம ஊரில் இருக்கிற எல்லாரும் ஃபாலோ பண்ணுவாங்க. அப்படியே வந்து உலகம் ஃபுல்லாக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சூப்பராக இருக்கும்ல. ஆமாண்டா, நல்ல முயற்சி தான், நம்ம இதை எழுதி வைக்கலாம். சூப்பராக தான் நீ யோசிச்சிருக்க போல். நம்மளால் முடிஞ்சதை தாம்மா நம்ம செய்ய முடியும். முடியாததை செய்யணும்னு சொல்லி சொல்ல முடியாதுல்ல. முடியறதா செய்வோம். நான் அதுக்கேற்ற மாதிரி ஆளை வந்து பார்த்துட்டு வந்துடுறேன். அவங்க எல்லார் பேர்லேயும் நம்ம ஏதாவது ஒன்று பதிவு பண்ணி அவங்க கையிலேயே வந்து கொடுத்துர்லாம். அவங்களுக்கு என்றைக்காவது ஒரு நாள் இது ஒத்தாசையாக இருக்கும். வண்டி சரி பண்ணுறதுக்கோ இல்லை அவங்க குடும்பத்தை பார்த்துக்கிறதுக்கு ஒரு 3-4 மாதம் வந்து வேலை பார்க்காம இருந்தாங்கன்னா இது நிச்சயம் அவங்களுக்கு உதவி செய்யும். கண்டிப்பாடா, இதெல்லாம் நினச்சி அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. எனக்கு கூட இதெல்லாம் தோணாமல் போயிடுச்சு. அதனால என்னம்மா, உனக்கு தோணுனா என்ன, எனக்கு தோணுனா என்ன, ரெண்டு பேரும் ஒன்று தானே. ஆமாண்டா, அது என்னமோ வாஸ்தவம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டு வந்துடுறேன் வீரா, கடையில் எதுவும் வியாபாரம் வந்துச்சுன்னா பார்த்துக்கங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம மாறன் மாட்டுக்கு மாதம் வந்து போயிட்டுருக்காங்க. வீரா வந்து யோசிக்கிறாங்க, மாறன் எவ்வளோ நல்லவனா இருக்கான், அவன் அளவுக்கு வேற யாரும் நல்லவங்களான்னு பார்த்தா நிச்சயம் இருக்காது. இவன் தனக்காக யோசிச்சதே இல்லை எதுவுமே. ஆனால் மற்றவங்களுக்காக எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறான். சும்மா யதார்த்தமாக வந்து நின்னோம் போனோங்கிற விஷயத்த வந்து கையில் எடுத்துருக்கலாம் கூப்பிட்டாங்கங்கிற பேரில், அதுவே கௌரவம் தான். ஆனால் அவங்க மதித்து கூப்பிட்டாங்கங்கிற ஒரே காரணத்துக்காக இவன் எவ்வளோ தூரத்துக்கு வந்து யோசிக்கிறான். இதெல்லாம் என்னால் நினச்சி கூட பார்க்க முடியலன்னு சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நம்ம மாறன் மாட்டுக்கும் ஒரு இடத்துக்கு வந்து போகிறாங்க. இது மாதிரி ஒரு 10 பேர்கிட்ட இருக்குது, அவங்களுக்கு இது மாதிரிலாம் பதியணும், ஹெல்ப் பண்ணுறீங்களா தம்பி? 10 பேருக்கா? நாங்கள் ஒரு நாளைக்கு ஒருத்தர் 2 பேருக்கு கொடுத்தாலே பெரிய விஷயம்ப்பா. 10 பேருக்குங்கிற மாதிரி கொடுக்குறப்ப நாங்கள் நான் செய்ய மாட்டோமா சொல்கிறோம், சரி வந்துடுறோங்கிற மாதிரி சொல்லிவிட்டு வீரா கிட்ட அழைச்சிட்டு போகிறாங்க. இவங்க தான் அவங்களுக்கு எல்லாமே தங்கச்சின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க பேர் எல்லாத்தையும் சொல்லுவாங்க. சரின்னொன்னே பேர், ஆட்டோ நம்பரு எல்லாம் சொல்லுங்கன்னொன்னே அப்படியே அவங்க பேர், ஆட்டோ நம்பரு, மொபைல் நம்பருன்னு எல்லாத்தையும் வந்து பதிவு செய்கிறாங்க. அந்த இடத்துல ஆல்ரெடி வீரா கிட்ட அவங்க சம்மந்தப்பட்ட டீட்டெயிலாம் இருந்தோன்னே அதையும் வந்து கொடுக்குறாங்க. இது எல்லாத்துக்கும் நம்ம மாறன்னே வந்து கையெழுத்து போட்டோம் அப்படின்னு சொன்னோன்னே மாறன் கையெழுத்து போட்டு அப்படியே வந்து அதை வாங்கிக்கிறாங்க. சூப்பர் தம்பி, இது மாதிரி மற்றவங்களுக்காக செய்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம்னு அவங்களும் வந்து வாழ்த்துறாங்க. என்னடா சொன்னோன்னே நீ யோசிச்சு செய்வேன்னு நினச்சேன், ஆனால் உடனே செஞ்சுட்ட. ஆமாம் வீரா, ஒரு விஷயத்த நல்ல காரியம் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா அது டக்கு புக்குன்னு பண்ணிடணும். இல்லைன்னு வச்சுக்கியேன் அது கஷ்டம். அதுக்கப்புறம் யோசனை யோசனையாகவே போயிடும், செயல்படுத்த முடியாதுன்னு சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க.
வள்ளி என்ன நம்ம பேச்சே கேட்க மாட்டேங்கிறாங்க, இருக்கிற எல்லாரும் கோவமாக இருக்காங்க, இப்போ என்ன பண்ணலான்னு விஜய் வந்து யோசிக்கும் போது அவங்க அம்மா அபிராமியும் வராங்க, அம்பிகாவும். அம்பிகா வந்தோடனே கேஷுவலாக வந்து கேட்குறாங்க, என்னம்மா ஆச்சு, இந்த வீட்டில் யாருமே நம்மளை மதிக்க மாட்டேங்கிறாங்க. ஆமாம், இந்த வீட்டில் முறைப்படி நம்ம இங்கே வந்தோமா எல்லாரையும் மதிக்கிறதுக்கு, நம்மளை பற்றி இருக்கிற விஷயம்லாம் தெரிஞ்சிருக்கு. ஆனால் இனிமேட்டு பஞ்சாயத்தில் போய் நின்னா யாருமே நம்மளை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. சரிம்மா சரிம்மா, நம்ம போகாத அளவுக்கு பார்த்துக்கலாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டில் யார் யார் என்ன பண்ணுறாங்கிற விஷயத்த வந்து கேட்கணுமா, கேட்டால் தான் தெரிஞ்சுக்க முடியும். வேறு யாரடி, நீ கண்மணிக்கிட்ட தான் கேட்க முடியும். ஏமா அவள் வேற என் மேலே வந்து லைட்டாக கோவத்தில் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, சரிம்மா கொஞ்சம் பார்த்து உஷாராயிரு, எல்லாரும் வந்து நம்மளை தள்ளி வச்சுட்டாங்கன்னா எதுவுமே பண்ண முடியாது, கார்த்தியும் பிருந்தாவும் எப்படி இருக்காங்கங்கிற விஷயத்த வந்து பாருமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி பேசுகிற மாதிரி காட்டி இந்த ப்ரோமோவை அல்டிமேட்டாக மாசாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.